ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. ஆதி குருவாகிய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி, குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க, படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க, வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க, குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார், அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்றாங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது. அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பனிரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி அப்படின்னு இருக்கு. இந்த பூரட்டாதின்றது குரு பகவானோட நட்சத்திரம், உத்திரட்டாதின்றது சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதின்றது புதனுடைய நட்சத்திரம். இப்போ உங்க ராசிக்கு மூணாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு குரு பகவான் போறார். பொதுவா இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் மூணாவது வீட்டில் இருந்தாருன்னா ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்துட்டே இருப்பார், குழப்பம், அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருந்திருப்பார். இப்போ ஜென்ம சனி வேற உங்களுக்கு நடக்கிறது. ஜென்மத்தில் இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு மாறிடுது, பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறது, ஆறு பன்னெண்டு ராகு கேது. சரி, இதை வந்து இந்த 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 ஜங்ஷனில் இந்த மாதிரி டயத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு போறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாவது வீட்டை பார்க்குறாரு. உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்த விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாவது இடத்த பார்க்குறாரு. உங்களுக்கு எட்டாவது வீட்டை பார்க்குறாரு. எட்டாவது வீட்டை பார்க்குறாரு, பத்தாவது வீட்டை பார்க்குறாரு, பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. குரு இருக்கிறது நாலாவது வீட்டில் இருக்கார். இது மூலமா உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மீன மீன ராசிக்காரங்க பல பேருக்கு இடம், நிலம், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான, இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமாக அது இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்க போறீங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடக்க போகிறது. பல பேருக்கு வந்து திரும்ப உங்களோட வீட்டில் யாருக்கான திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரப்போகுது.
இந்த மாதிரி இந்த இந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து இதுக்கு இதை நோக்கி தான் உங்களை தள்ளுறது. பல பேருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அதெல்லாம் வரப்போகிறது. வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸு, பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, பொருளாதார ரீதியாக இன்க்ரிமெண்ட் வரப்போகிறது. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறேன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடி இருந்ததுன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா தொழிலில் புதிய முதலீடுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. புதிய விஷயங்களில் முதலீடு பண்ணுறது மூலமாக அதில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதை. ஒப்பந்தங்கள் எது கையெழுத்து போடுறதுக்கு முன்னாலே ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறதுக்கான கையெழுத்து போடணும். நாலாவது வீடுன்றது வீடு, வாகனங்கள், குடும்பம், இதை பற்றி சொல்கிறதுனால குடும்பத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வீடு வாங்க போகிறீங்க, இல்லை வாடி வாங்கின வீட்டில் ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்சு குடி போக போகிறீங்க. இல்லாட்டினா இடம் இருந்துச்சுன்னா வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போகிறீங்க. இந்த மாதிரியான வாகனங்கள் வந்து புதுசாக வாங்க போகிறீங்க. இந்த மாதிரி வந்து எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நடக்கிறது நடக்க போகிறது. இது வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற ராகு பகவான் மாறதுனால குடும்பத்தில் ஏற்கனவே இருந்த வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குரு பகவானோட பார்வையும் ராகு கேதுக்கு இருக்கிறதுனால பொதுவாக வந்து ரா ராகுவுக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்கள் குறையும். பல விஷயங்களை வந்து முன்னேற்றமான பாதைகள் ஏற்படும். இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றிகள் கிடைக்கும். தடைகள் தடைகள் குறையும். ஏற்கனவே வந்து ஒரு காரியம் நடக்கிறதுக்கு ஏதாவது தடை இருந்துக்கிட்டே இருந்தது குறையும். உடல்நிலை கோளாறுகள் வரும் உங்களுக்கு. உங்கள் ரா இந்த ராசிக்காரங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரும். நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தைராய்டு அது மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். உடலில் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு நிவர்த்தி பண்ணிக்கணும். உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் உங்கள் வீட்டில் உள்ளவங்க யாருக்கான ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் பாசிட்டிவாகவும் சொன்னேன், நெகட்டிவாகவும் சொன்னேன். இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே நடக்குமானா அது சந்தேகம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு அதுக்கு இது மாதிரி நடக்கிறது எவ்வளோ, இதோட இன்டென்சிட்டி எவ்வளோ தூரம் நடக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஜா சுய ஜாதகத்தை பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்கிறது, அப்போ அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அதுக்கும் குருவுக்கு என்ன விதமான தொடர்புகள் இருக்குது, அப்போ வந்து இதில் இது நடக்கும் அப்படின்னு அப்படி பார்க்கணும். அப்படி பார்க்கணுன்னா உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், அவங்கள்ட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை காமிச்சு நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் ஜாதகமே எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்க வேண்டிய இல்லை, இல்லை அதுபடி தான் நடக்கும் அப்படின்றதும் கிடையாது. ஜாதகம்ன்றது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக, காலம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்குறோம். மற்றபடி உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி, இறைவனுடைய அருள், இதெல்லாம் தான் உங்களுடைய வெற்றிக்கு காரணிகளாக இருக்க போகிறது. ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா நம்ம வந்து படிக்காமையோ இல்லை பரீட்சை எழுதாமையோ பாஸ் பண்ண முடியுமா? படிக்கிறதுன்றது உழைப்பு, அது வந்து எக்ஸாம் எழுதுறது முயற்சி, இது ரெண்டும் இருந்ததுன்னா இறைவனுடைய அருளும் இருந்ததுன்னா அப்போ வந்து நீங்கள் படித்த கேள்வி அங்கே எக்ஸாமில் வரலாம். அந்த திருத்துற வாத்தியார் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மார்க் கூட போடலாம், இல்லை குறைச்சும் போடலாம், சூழ்நிலை சரியில்லை குறைச்சும் போடலாம் இல்லையா?
ஸோ இந்த மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி தான் பலனுடைய இன்டென்சிட்டியும் அதிகமாக கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால நீங்கள் குரு குருமார்களை வணங்குறது, நீங்கள் வந்து சித்தர்களில் போய் வணங்குறது, அப்படி இல்லாட்டினா முக்கியமாக வந்து நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை நெய் விளக்கு போட்டு வணங்குறது, மூணு தரம் சுற்றி வர்றது, நவக்கிரகங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கு போட்டு ஒம்பது நவக்கிரகங்களையும் சுற்றி வர்றது, ஒம்பது விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு நவக்கிரகங்களை ஒம்பது முறை சுற்றி வர்றது. இது மாதிரி நீங்கள் வந்து கோயிலில் போய் வழிபட்டீங்கன்னா இறைவனுடைய அருளை நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, இதெல்லாம் தான் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் யாரும் சரியா இல்லை, எனக்கு அது மாதிரி யாரும் இல்லை, தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம தொடர்பு கொண்டு எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக எப்போ பார்த்தாலும் ஜோதிடத்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சும்மா இந்த மாதிரி காலகட்டங்களை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய முயற்சியை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். இறையருளையும் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இந்த மீனராசிக்காரங்க வந்து பொதுவாக வந்து சென்சிட்டிவாக இருப்பீங்க. நீங்கள் தொட்டாச்சு நீங்கள் அப்படின்னு சொன்னால் சின்ன விமர்சனங்களை கூட தாங்க மாட்டீங்க அப்படின்றதும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து இது வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசி வந்து உபய ராசி. அதனால் வந்து திங்கிங்கில் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் மறதி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இந்த ராசிக்கு இயல்பான ஒரு குணங்களாக இருக்குது. ஸோ நீங்கள் அவங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு இது இது இதெல்லாம் தீரது. ஜென்ம சனி வேறு நடக்கிறது. அதனால் இதெல்லாம் தீ குடும்பத்து ரீதியான வாக்குவாதங்கள் எல்லாம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏற்கனவே இருந்த குடும்ப கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வந்து அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம், வீடு கட்டுறது, இது மாதிரி இது மாதிரி நல்ல பலன்களும் இருக்குது. பொதுவாக அந்த மாதிரி பலன்களை பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிட்டிங்கன்னா வெற்றி எப்பவும் உங்கள் பக்கம்தான். இறைவன் உங்கள் கூட இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இறைவனையும் வேண்டிக்கங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு இதையும் விடாதீங்க. எப்படியும் வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி, வணக்கம்.